அம்மா, ஐயோ,
சீக்கிரம் வாங்க. கைய விடுறா, கண்ணு தெரியாத கூட்டி வந்த மாதிரி. அம்பலார வணக்கம்.
சீக்கிரமா பாரியா.
ஐயோ ஐயோ, அம்மா, ஐயோ ஐயோ.
பயப்படுற அளவுக்கு ஒண்ணு இல்ல, எல்லா பொட்ட பிள்ளைகளுக்கு வர்ற வியாதி தான். மருந்து கொடுக்குறேன் குடுறா. இந்த ரெண்டு பொட்டலத்தையும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒருக்கா, காலையில நாலு மணிக்கு ஒருக்கா உஷ்பி உஷ்பி கொடுங்க. வாரத்துக்கு எட்டு சினிமா பாருங்க. ஒரு நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குடிச்சிடாதீங்க. என்ன நாகரீகமோ என்னமோ, பட்டணத்துக்கு போனா பழசு எல்லாம் மறந்துடுறீங்க.
வைத்தியரே, எதுக்கு டவுன் டாக்டர் காட்டினா?
அப்புறம் எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்த? என்ன கேவலப்படுத்தினே முடிவு பண்ணிட்டீங்களா?
சின்ன பையன்.
என்ன சின்ன பையன்? நான் இல்ல, நான் வைத்தியர் இல்ல.
வாங்க.
இல்ல, பணம் வாங்கிட்டு வந்துடுறேன். வர்றீங்க, வர்றேம்மா. பொட்டி குடுறா. நீ வீட்டு பக்கம் வா.
மருத,
என்ன உள்ள
மேல என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய், அதெல்லாம் ஒண்ணு இல்ல புள்ள. தண்ணி பாய்ச்ச போகணும், ஒரு மம்பட்டிக்காரனை தேடிட்டு இருக்கேன்.
மேல எங்க ஆத்தா அதிரசம் சுட்டு வச்சிருக்கு, எடுத்து கொடு.
ஏற்கனவே உனக்கு வயிற்று வலி, இதுல அதிரசம் தின்னா வயிற்றால தான் போவேன். பேச போ.
நீ எடுத்து கொடுக்காட்டி போ, நானே எடுத்துக்கிறேன்.
ஏய், இந்த பாருல, சொன்ன கேளு, மேல ஏறாத.
உன் வேலையை பாரியா.
வயிற்று வலி எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லா ஆயிடுச்சு.
மெதுவாரு, கீழே விழுந்த தெரிச்சு போயிருவேன்.
கொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருச்சு வெக்கத்தை விட்டு,
பேசி பேசி ராசியானதே, மேலொரு மாமன் பேரை சொல்லி சொல்லி ஆளானதே,
ரொம்ப நாளானதே. இப்பதானே குளிச்சிருக்கேன்,
இன்னொருக்கா குளிச்சுக்கலாம்.
விடுங்க, நீங்க சின்ன பிள்ளை மாதிரி விளையாடிக்கிட்டு.
ஏய், ஊருக்கு தாண்டி பெரிய மனுஷன், உனக்கு முன்னால என்னைக்குமே சின்ன பையதான். இந்த பச்சை கமல் நல்லாவே இருக்கு.
என்னங்க நீங்க வயசு பொண்ணு வீட்டுல வச்சுக்கிட்டு நல்லா இருக்கா உங்களுக்கு? மேல என்ன பண்ற?
மம்பட்டியை தேடிட்டு இருக்கேன்.
ஜாடை ஏன்டா உடைச்ச?
அது தெரியாம உடைச்சிட்டேன்.
இறங்கி வா கீழே. வாடா சீக்கிரமா.
எனக்கா?
ம், ஒவ்வொரு நாளைக்கு ஒண்ணுன்னா உடச்சுக்கிட்டது. வாடா சாம்பிராணி.
சரி சரி, நீ உள்ளார வந்து கஞ்சி ஊத்து.
எல்லாத்தையும் கொண்டு போய் வெளியே போடு.
அடிக்கடி குளிக்காதீங்க.
ஏய், என்ன?
ஒண்ணு இல்லக்கா.
ம்.
அமாவாசை.
என்ன செம்பு?
எங்க மச்சானுக்கு டீ வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
இந்த குமரேசா, செம்பு நிறைய டீ போட்டு கொடுத்துட்டு ஏன் கணக்குல எழுதிக்க?
அண்ணே ஆட்டும்னே நம்ம டீ அதுல சேர்த்துக்க.
தேன்மொழி, ராத்திரி கொட்டாய்க்கு வந்துரு, மாட்டுக்கார வேலை படம் பாப்போம்.
ஆ சரி.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா.
ஆ
நிறுத்துப்பா, நீ வீட்டுக்கு போ, நீ நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ.
ஏலே, நல்ல பொருத்தமுடா, காக்கா எலுமிச்சம்பழத்தை தூக்கிட்டு போற மாதிரி. ஏய், வைத்தியோர குழந்தையாடா, பார்த்து நடந்துக்க. மருந்த கிருந்த மாத்தி கொடுத்துட போறான். அது போகட்டும், என்ன டிக்கெட்டு?
மண்ணுதான்.
அங்க போய் நீ மண்ணாயிராத.
ஐ சித்தப்பே, சித்தப்பே, சித்தப்பே,
அட அமாவாசை, சௌக்கியமா இருக்கியா?
அண்ணன் துபாயில இருந்து வந்துருச்சா?
அவன் துபாயில இருந்து வந்துட்டான்ப்பா.
எனக்கு சட்டை கிட்ட கொடுத்து விடுச்சா?
எல்லாம் கொண்டு வந்திருக்கான்டா, நான் ஊருக்கு போய் அனுப்பி வைக்கிறேன். ஆமா, உங்க அம்பலார் வீட்டுல இருக்காரா?
இப்பதான் வீட்டுக்கு போறாரு, வாங்க.
அப்படியா?
என்னங்க நேரமாச்சுல, வாங்க சாப்பிடலாம்.
மனசு சரியில்லை, நீ போய் சாப்பிடு.
மனசுக்கு வயிற்றுக்கு என்ன இருக்கு? எனக்கு பசிக்குதுன்னு சொல்றேன்ல.
வேணான்னு சொல்றல்ல, போ புள்ள.
ஆமா, உங்க கூட பெரிய இதுதான். அதுதான் அண்ணனா, வாங்கண்ணா வாங்க.
வணக்கம்மா.
சௌக்கியமா இருக்கீங்களா? அண்ணன்
சௌக்கியம்மா.
வாங்க அப்பலாம்.
சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா சௌக்கியமா இருக்காங்க.
டேய் களிமண்ணு, போய் கலர் வாங்கிட்டு வா.
ஆ, அதெல்லாம் வேண்டாங்க.
இருங்கள, மோர் கொண்டாரே.
உட்காருங்க அம்பலம். ஆமா, துபாய்க்கு போன மாப்பிள்ள வந்துட்டாருங்களா?
ஆ, வந்துட்டான். வரும்போது தனியா வந்தான். போகும்போது அவனை ஒரு ஜோடி அனுப்பலாம்னு எனக்கு ஆசை. அவன் என்னடான்னா உங்க பொண்ணத்தான் கட்டிக்குவேன்னு ஒத்த கல்ல நிக்கிறான்.
நான் பார்க்கும்போது ரெண்டு கால் இருந்துச்சே.
ம்,
பேசுங்க.
என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, நாளைக்கே நிச்சயத்தை வச்சுக்கலாமான்னு யோசிக்கிறேன்.
ரொம்ப நல்லதா போச்சு. நாளைக்கே பையனை கூட்டிட்டு வர்றேன், பேசி நிச்சயம் பண்ணிடுவோம்.
ரொம்ப நல்லதுங்க.
அப்ப நான் போயிட்டு வர்றேங்க.
வாங்க.
அண்ணே இந்தாங்க மோரு.
ஆ, கல்யாண காரியம் பேசி முடிக்காம உங்க வீட்டுல கை நினைப்பேனா? இந்த அம்பலத்தை நீ என்ன நினைச்ச?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பெரிய புள்ளி. வெத்தலை பாக்கு போடு.
பைத்தியார பையன்.
என்னடா அமாவாசை,
அண்ணே உட்காருங்க. வெத்தலை வாக்க போடுறது
சோத்த நீ தின்று வெத்தலை பாக்க எனக்கு கொடு. ஊருக்குள்ள ஒரு முக்கியமான விசேஷம்னா முத ஆளா நிக்கிறியே, ஏன் சோத்த குறடா? இப்பவே சின்ன சந்துக்குள்ள எல்லாம் உன்னால ஓட முடியல, ஊரு வேற கெட்டு கிடக்குது. ஏதாவது கலாட்டா கலாட்டானா நீ எப்படா ஓடுவ? அது இருக்கட்டும், ஞாபக மறதிக்காக கருங்குரங்கு ரத்தம் கொடுத்தனே, இப்ப எப்படி இருக்கு?
அது ஒண்ணும் இல்ல, அப்படித்தான் இருக்கு.
என்ன அங்க அரிக்குதா?
ஆமா,
ஏன் இந்த கையால சொரியறது?
எனக்கு இதுதான் வசதியா இருக்கு.
இங்க கொஞ்சம் திரும்பு. எதுக்கு கொஞ்சம் தள்ளி நில்லு.
அதாவது.
வேலுச்சாமி என்ன, இப்ப நம்ம ஊரு ரொம்ப கெட்டு போச்சு. என் மகன் மட்டும் இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாகி வந்திருந்தா ஒரே விட்டு.
ஏய் நிறுத்துறா. ஒண்ணு சிரைச்சிட்டு பேசு, இல்ல பேசி புட்டு சிற. ரெண்டையும் ஒன்னா சேர்த்து செய்யற வேலையை என்கிட்ட வச்சுக்காத. கத்திடுறான்.
ஊர் நிலவரத்தை சொன்ன.
அது கொஞ்சம் கலவரமா தான் இருக்கு. நீ கத்தி அப்படி வச்சுட்டு வா. அத பத்தி நானும் உங்ககிட்ட தனியா பேசணும்னு தான் நினைச்சேன். அது என்ன ஆகி போச்சுன்னா, அது அப்படித்தான். போடா, இப்படியே போய் ஊர் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வா. இனிமே செல்ஃப் சேவிங் தான்.
ஐயோ அக்கா மச்சான் அடிக்கிறேன்.
நில்லு நில்லு, சொன்னா கேளு, ஏச்சம் காட்டாத.
ஐயோ மச்சான் அடிக்கிறேன் அக்கா.
நில்லு நில்லு, கைக்கு சிக்கிக்க. நான் ஒரு மாதிரியான விட மாட்டேன். ஏய் விடு. குறுக்க வந்தீங்கன்னா ஒன்னையும் அடிப்பண்டி. குலைக்கிற புள்ளியாவ. காதல் பண்ணு காதல் பண்ணு காதல் பண்ணுன்னு நானும் எத்தனை தடவை தலையால அடிச்சிட்டு இருக்கேன்.
யார காதல் பண்ண சொல்றீங்க?
எவனையாவது பண்ணிட்டு இது அந்த சின்ன பண்ண வண்டு எத்தனை தடவை வீட்டுக்கு வர்றான் போறான். கப்புன்னு மடக்கி போட வேண்டாம் அவனை. நம்ம இருக்கிற நிலைமையில நாலு காசு செலவு பண்ணி கல்யாணம் பண்ற மாதிரியா இருக்கிறோம். நானே ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வைத்தியம் பாக்குறேன், அத்தோட உங்களுக்கு வைத்தியம் பாக்குறேன். ஓ, அந்த சின்ன பண்ண எங்க இருந்தாலும் தேடி பிடிச்ச அவனை காதல் பண்ணிட்டு வா.
மாட்டேன் மாட்டேன்.
ஓடி போக மாட்டேன். ஒண்ணு
ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க.
நான்
என்ன
பவளமலை அடிவாரத்துல மருத உனக்காக காத்துக்கிட்டு இருக்கான். உடனே உன்னை வர சொன்னான்.
அம்மா இருக்காங்களே.
உங்க அம்மாவை நான் பாத்துக்கிறேன், நீ அங்க போ. உனக்கு பதிலா நான் இங்க இருக்கேன். போ. அட போன்னா. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு.
பாக்கியா,
அக்கா, அம்மா.
ஏமா சாப்பிடாம படுத்துட்ட? வந்து சாப்பிட்டு படுத்துக்கம்மா.
எனக்கு சாப்பாடு வேணும்.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், எப்படியோ போ.
என்ன பண்ணுது?
ஒண்ணுமே சாப்பிட முடியலீங்க.
எப்படி சாப்பிட முடியும்? உமக்கு வந்திருக்கிறது சக்கரை வியாதி. ஐநூறு ஏக்கருக்கு நீர் சொந்தக்காரரு. ஆனா உங்க நிலத்துல விளையிற அரிசியை நீர் திங்க முடியல. களிய கிண்டி நாய்க்கு வச்ச மாதிரி ஒரு ஓரமா வைக்கிறாங்க, நீர் தின்னுட்டு போறீரு. ம், விதி. இந்தாங்க இந்த மருந்தை சாப்பிடுங்க. என்ன ரெண்டு ரூபா வாங்கிக்க.
என்ன மிலிட்டரி எப்படி இருக்கீரு?
சாப்பாடே செல்ல மாட்டேங்குதுங்க.
சாப்பாடு என்ன கிழிஞ்ச நோட்டா செல்லாம போறதுக்கு உமக்கு வந்திருக்கிற வியாதி. பெரிய மிலிட்டரி ஹோட்டலுக்கு நீர் சொந்தக்காரரு. உம்ம ஹோட்டல் இருக்கிற கறியை நீரே திங்க முடியல, என்ன பண்றது? பாவம் பண்ணிருக்கீரு. ஏ தென்ன, அந்த கபால பயங்கர லேகியத்துல ஒரு உருண்டை இவருக்கு குடு, அத நாக்கில் படாம சாப்பிடுங்க. போங்க, ரெண்டு ரூபா கொடுத்துட்டு போங்க. உனக்கு என்ன?
தலையில புத்து,
முட்டையும் பாலையும் உடைச்சு ஊத்தி சாமி கும்பிடு. போயா. ஐயரே, உனக்கு என்ன?
கால்ல அரிக்குதுங்க.
நாலஞ்சு ஆளை வச்சு சொரிஞ்சுக்கிட்டே இரு. போயா. உனக்கு என்ன?
உட்காந்தா குறுக்கு வலிக்குதுங்க.
உட்கார நின்னுக்கிட்டே இரு. போயா. உங்களுக்கெல்லாம் எங்க இருந்து வந்து இந்த வியாதி? என்னடா பண்ணீங்க? ம், போற போக்க பார்த்தா எமங்கிட்ட பாச கைத்த கொடுத்து பிரயோஜனம் இல்லை. பாச வலைய கொடுத்து ஊருக்குள்ள வீசி அப்படியே லம்பு லம்பா லம்பு லம்பா அள்ளணும்டா. மொத வலை உங்களுக்கு தான்.
தேனே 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 தேனே.
என்ன அமாவாசை?
யார் கஞ்சி கொண்டு வர?
எங்க அக்காவுக்கு தான்.
எனக்கு எப்ப கஞ்சி கொண்டாந்து கொடுக்க போற?
குறும்புதான், அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்.
கொஞ்சம் பசிக்கிறது கூத்தேன்.
ஐயோ, எங்க அக்கா திட்டம்.
இவ்வளவு பிரியமா கேட்கிறேன், கொடுக்க மாட்டேங்கிறாளே. தேனே, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தேனிலவுக்காக சிங்கப்பூருக்கு ஏரோப்ளான்ல கூட்டி போறோம்ல, அந்த ஏரோப்ளான் மேல போகுது பாரு.
ஆ ஆமா. ஆ ஆ
ஆ பாரு, அந்த போகுது,
எங்கயா? காணா ஆ காணையா?
நல்லா போகுது. அது பாரு பாரு, மேல போகுது. ஆ மேல போகுது.
எங்கயா? காணா.
அந்த போகுது பாரு. அண்ணன் வரமில்ல, அந்த பக்கத்துல ரயில் ஒண்ணு போகுது.
எங்கயா? அடப்பாவி, கஞ்சல நீயே குடிச்சிட்டியா? சரியான ஆளியா நீ? கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ற.
அப்ப கேட்டா கொடுக்கணும்ல?
ம் குடுக்கறேன்.
குடு குடு.
ம் இந்தா.
ஐயோ, கல்ல கூட கடமை ஒண்ணு. ஐயோ, கை வருது. வாயை திறக்காத, கொன்னுருவேன். என்ன அலைய வைக்காத. தெரியாதரமா கருங்குரங்க ரத்தத்தை கொடுத்துட்டேன். மாத்து மருந்து கொடுத்து உன்னை மனுஷனாக்குறேன். தேன்மொழி நீயே கல்யாணம் பண்ணிக்க வர்றியா? வா. மலர்விழி, தேன்மொழி, வாங்கடி வாங்கடி, இங்க வந்து பாருங்கடி பாருங்கடி.
என்னையா?
எடுக்காத எடுக்காத, கம்முனு.
அம்மாவாசை
உம்மா உன்னை காவல் பண்ண சொன்னா கருங்குரங்கிய காவல் பண்ணிருக்க.
எப்படிங்க இவரை பிடிச்சீங்க?
புடிச்சனா? இதுக்கு நான் பட்டபாடு கொஞ்சமா நஞ்சமா? ஆத்த கண்டா ஓடுது, குளத்தை கண்டா ஓடுது. இத புடிக்கிற நேரம் நான் கார்பரேஷன் சேர்ந்தா நாற்பது நாய் புடிச்சிருப்பேன்டி. போய் அந்த மாத்து மருந்தை கொண்டு வா, இங்க வைக்க தின்னுடுவான்.
சரி.
நீ போய் கொஞ்சம் பொரியும் கல்லையும் கொண்டு வந்து இறக்கி விடு, பொறுக்கிட்டு. கண்டதெல்லாம் திங்கிறது. கேப்பியா கேப்பியா?